ஒரு சந்தோஷமான ஒரு நாளை பகிர்ந்து கொள்ள போறோம். என்ன இது?
ஓ, ஒரு ஃபங்க்ஷன் போனோடனே சொந்தக்காரர்கள் கண்டோடனே என்ன உள்ள ஒன்றும் விசேஷம் இல்லையாண்டக்குள்ள கொஞ்சம் கவலமா இருந்தது. என்னடா அனிவர்சரி வீடியோ அது நிறைய பேர் கேட்டவங்க, குழந்தை இல்லையா, என்ன பிரெக்னண்டா இருக்காங்களாண்டெல்லாம்.
நிறைய தடவை நான் சொல்றேன், நான் இப்போ ஒரு தரம் அழுதும் இருக்கா இது. இப்போ நமக்கு பிள்ளை இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. இது இப்பயும் பாருங்க, எனக்கு கண்ணால தண்ணி வருது. நம்ம செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு நம்ம நேர்மையா உண்மையா இருந்துட்டு போய் கொண்டிருக்கிறதா இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் ஒன்று எந்த மனம் தோணும். தமிழ் கடவுள்ன்றதுக்கான அர்த்தத்தை நான் அப்பா புரிஞ்சு கொண்டேன். நான் அவ்வளோ அவரை பற்றி பேசினாலோ இல்லை அவரை பற்றி பாட்டு படிச்சாலோ அவரை பற்றி நினைச்சாலே எனக்கு கண்ணால் தண்ணி வரும். என்ன
எனக்கு அதிர்ச்சி மாதிரி சந்தோஷமாயிட்டு இவர் சொன்னது நடந்ததுன்றது உண்டு.
ரெட்டிப்பு மகிழ்ச்சி வேணும்னு சொல்ல போறாங்க.
ஓ,
என்ன சொல்லுங்க நீங்க? என்ன வளகாப்பு எல்லா செல்வங்களும் இருந்தாலும் கூட நமக்கு இப்போ இவ்வளோ பணம் காசு சொத்து பத்து எவ்வளோ இருந்தாலும் கூட அந்த ஒரு பிள்ளை செல்வம் ஒன்று கிடைக்கலாம் மனம் திருப்தியா இருக்குமே.
வளகாப்பு.
இது அம்மா வரா இது உங்களுக்கு முதலாவது பிள்ளையில இருக்கிற பாசம் அதிகமா இல்ல கடைசி பிள்ளையில இருக்கிற பாசம் அதிகமா? வணக்கம், நான் உங்கள் லிங்கா. எங்க நிற்கிறேன்னு சொன்னா எங்கட வீட்டாண்டைக்கு உங்களோட இருந்து காட்சி கொண்டிருக்கேன் நான். என்னடா இன்றைக்கு இருந்து கொண்டு நான் இன்ட்ரோ கொடுக்குறேன். அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்ன டெய்லியா நின்று கொண்டு தான் இன்ட்ரோ கொடுக்குறோம், இன்றைக்கு இருந்து கொடுக்காரு இன்ட்ரோன்னு. என்ன சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை பேச தான் நாங்கள் வந்திருக்கோம்.
இன்றைக்கு சமையல் வீடியோ இல்லை, அதால இருந்து கொண்டு கதைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நாங்க பகிர்ந்து கொள்ள போறோம்.
அது என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், நீங்கள் எல்லாரும் எங்களோட அன்பான சொந்தங்கள் எல்லாரும் அதிகமா எங்கிட்ட கேட்ட கேள்விக்கான பதில் என்ன?
ஓ
எப்ப அக்கா பிரெக்னண்டா இருக்காங்களா சொல்லுங்க அண்ணா என்று சொல்லி நிறைய எங்களோட அன்பான சொந்தங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கீர்கள்.
ஓ,
அப்ப நான் இதுக்கு பதில் கொடுக்கணுமா இல்லையான்னு யோசிக்கக்குள்ள எப்படி சொல்ற, என்ன கட்டாயம் கொடுக்கணும். ஏன்னா எங்களை
கொடுக்கணும். ஏன்னு சொன்னா ஒரு அன்புல எல்லாரும் சொந்தக்காரர்கள் தான் கேட்பாங்க. இப்ப நீங்க எங்களை சொந்தமா நினைக்கிறோடி தான் கேட்கல. அப்ப அந்த அன்புக்கு நாங்க பதில் கொடுக்கத்தானே வேணும்.
ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்கள் வந்தாலும் சில விஷயங்கள் இப்போ எங்களை நேசிக்கிற சொந்தங்கள் என்ன சப்ஸ்கிரைபர் சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓ
அப்போ கட்டாயம் நாங்கள் இதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும்.
ஓ, நீங்களும் எங்களுக்கு ஒரு உறவு தான். எங்களோட வீட்டை இனி என்ன நடந்தாலும், ஒரு சந்தோஷம் நடந்தாலும் சரி, என்ன கவலை நடந்தாலும் சரி, உங்களோட பகிர்ந்து கொள்ள தானே வேணும் நாங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்கள் இவிடத்தை வந்திருக்கோம். அப்போ சரி, என்ன வீடியோக்குள்ளே போவோம் என்ன?
ஓ
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ எங்களுடைய வீடியோ அப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்களோட ஒரு சந்தோஷமான ஒரு நாளை பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன இது என்ன நாள்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு வாரிசு ஒன்று வரப்போகுது.
ஓ,
எங்களோட குடும்பத்துக்கு முதல் வாரிசு. எங்க
ஏண்டா வர மூத்த உள்ள உங்களோட வீட்டை நான் தான் கடைசி. ஆனா உங்களோட வீட்டை வருவா மூத்த உள்ள உங்களோட குடும்பத்துக்கு முதல் வாரிசு.
அதை பற்றி தான் நாங்கள் பேச போகிறோம்.
சொல்லுங்க.
ஓ இப்ப வந்து எனக்கு இப்ப 7 மாதம் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
7 மாசம் என்ன? ம்.
7 மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருந்த நீங்க பிரெக்னண்டா இருக்காங்களா பிரெக்னண்டா இருக்காங்களான்ட்டு. அடுத்த அனிவர்சரியும் வந்துது, உங்களுக்கு ஒரு குழந்தை இல்லையோ ஒன்ற இதுலயே நிறைய பேர் கேட்டவங்க.
ம். <laughs> உண்மை, உண்மை.
எல்லாரும் யோசிப்பாங்க, இது என்ன எல்லாரும் கல்யாணம் கட்டுறான், எல்லாரும் பிரெக்னண்ட் ஆகுறான், எல்லாரும் குழந்தைய பெற்றெடுக்கிறான், அதை ஒரு கதையை கதைக்காங்கண்டு. என்னடா அனிவர்சரி வீடியோ அது நிறைய பேர் கேட்டவங்க, குழந்தை இல்லையா என்ன பிரெக்னண்டா இருக்காங்களாண்டெல்லாம் ஒரு அன்புல அவங்க கேட்காங்க.
ம். ம். ஆமாம்.
இப்ப அந்த அன்புக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும்ன்றதுக்காக தான் இந்த பதில் வீடியோ.
கட்டாயம், கட்டாயம். அப்புறம் நம்மளை நேசிச்சு என்ன நம்ம நல்லா இருக்கணும். இப்போ என்னட்டு சொல்கிறேன், நம்மளோட வீடியோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள அதிகமாக நம்மளை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட நல்ல விஷயங்களை கட்டாயம் அவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். அதுக்கான பதிலை நாங்கள் கொடுக்கணும் என்ன?
ஓ அடுத்தது எங்களுக்கு 3ஆம் மாசம் 16ஆம் தேதி 2024 கல்யாணம் நடந்தது.
ம். கல்யாணம் தானே? ஆ.
அதுல இருந்து நெருங்கின உறவுகளும் கூட 6 மாதம் ஆனதுமே என்ன ஒன்றும் இல்லையா, விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையான்னு கேட்டாலும் நாங்க அதை பொருள்படுத்திக் கொள்ளல.
ம்.
இன்னும் ஒரு வருஷமா இல்லை, எங்கட வீட்டை சார்ந்தவங்க இவங்கட வீட்டை சார்ந்தவங்களும் அதுக்கு டைம் இருக்கு, நீங்க அதை பற்றி யோசிக்க வேணாண்டு அங்கட சொல்லி திருந்தவங்க.
ம்.
ஒரு ஃபங்க்ஷன் போனோடனே சொந்தக்காரர்கள் கண்டோடனே என்ன உள்ள ஒன்றும் விசேஷம் இல்லையாண்டக்குள்ள கொஞ்சம் கவலமா இருந்தது எனக்கு.
ஆ.
ஆனா வீட்டையும் சரி இவரும் சரி மாமியாக்களும் சரி சப்போர்ட் பண்ணுவாங்க. அது ஒரு வருஷம் ஆனது பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாக்கலி பாருங்க, அது 2 வருஷத்துலேயும் கிடைக்கும்.
ஆ.
அது அவங்க அவங்களோட இதை பொறுத்து தான் கிடைக்கும், எப்போ கிடைக்கும்னு தெரியாது. நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, முதல் நீங்க உங்களோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க, இப்பதானே கல்யாணம் நடந்தது தான் சொன்னவங்க.
அப்புறம் என்ன எங்களுக்கு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லி ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அந்த கன்சீவ் ஆனாங்கன்னா இது 8 மாதம் அப்புறம் எங்களுக்கு பேபி கிடைக்கிறன்ற ஒரு நியூஸ் கேட்டனாங்க.
நாங்க எதிர்பார்க்கல, அந்த டைம் நாங்க செக் பண்ணல, எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காம தான் எங்களுக்கு சொன்னது.
ஓ. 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 ஆ.
அது அவன்கிட்ட எதிர்பார்த்து திரிக்கிறத விட எதிர்பார்க்காம இருக்கக்குள்ள கிடைக்கிற சந்தோஷம் பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷமும். அப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு பிள்ளை இல்லைன்றக்குள்ள இப்போ எனக்கு நான் கவலைப்பட்டதான் மனசுக்குள்ளே வச்சு நான் கவலைப்பட்டேன். நான் வெளியில நான் காட்டிக்கொள்ளல.
கல்யாணம் நடந்த ஒரு மாதத்தாலேயும் சிலாக்களுக்கு கிடைக்கும், சிலாக்களுக்கு 10 வருஷம் ஆகும்.
ஆ.
அது ஒவ்வொரு ஒவ்வொரு இதை பொறுத்து. ஏன் நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லுவாரு.
அன்றைய தினம் நான் சொல்கிறேன், நான் இப்போ ஒரு தரம் அழுதும் இருக்கா இது இப்போ கல்யாணம் கட்டினா உடனே புள்ள கிடைக்கணுமான்ற ஒரு கேள்வி இருக்குதானே. இப்போ எல்லாரும் கடவுள் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் இப்போ உடனே தரமாட்டார்.
ஓ
எந்த மன ரீதியாக நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, கடவுள் நமக்கு எப்போ தரணும்னு நினைக்காதோ அப்போ தருவாருன்னு சொல்லி தான் நான் அடிக்கடி சொல்கிறேன்.
நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், 2-3 வருஷத்துக்கு கல்யாணம் கட்டி பிள்ளை இல்லை ஆகல்ட்டு என்ன இன்னும் உண்டோ இல்லையோ ஆஸ்பத்திரிக்கு போகலாமோ. சில வேளை அவங்க படிக்கிறவங்களா இருக்கலாம், சில வேளை நாங்கள் இந்த தொழிலில் முன்னேறுத்து எங்களுக்கு காசுள்ள சேர்த்து வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஈஸியா தெய்வம் யோசிக்கலாம்.
ம்.
அவன் இப்படி திடீரென்று கேட்பாங்க. அது ஒரு கோவம் பாடுறது எனக்கு. இன்னொன்று கோவம் பாடுறது என்னன்னா, சிலவங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிப்பாங்க, அவங்க ஏற்கனவே என்ஜாய் பண்ணிப்பாங்க, அதால பிரச்சனை இல்லை. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி கல்யாணம் கட்டுறவங்க அப்பா வாழ்க்கைய ஆரம்பிச்சிருப்பாங்க, அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அங்கே போகணும் இங்கே போகணுமென்ட்டு ஆசரிக்கும். உடனே ப்ரெக்னென்ட் ஆகுனா பிள்ளைய வயிற்றுல வச்சு அங்கே இங்கேண்டு திரியலாது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வும் வராது. புள்ள பிறந்தோடனே பிரச்சனை சண்டை அப்படியெல்லாம் வரலாம்.
கட்டாயம்.
ஒரு 6 மாதம் 7 மாதம் ஏன் ஒரு வருஷமானது பிறகு ப்ரெக்னென்ட் ஆகுனா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் அன்பு எல்லாம் கிடைச்சிருக்கும். அதுக்கு பிறகு குழந்தை வரக்குள்ள இன்னும் பாசமும் கூடும்.
நான் சொன்ன விஷயம் ஒரு நாள் என்னன்னா, இப்ப நமக்கு பிள்ளை இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, இது நம்ம ரெண்டு பேருமே இருக்கலாம். ஏன்டா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து வாழ்ற குடும்பங்கள் நிறைய இருக்கு, பிள்ளை இல்லாம என்ன இது நிறைய பேர் இருக்கு. அது என்னன்னா எல்லாரும் கேட்குற கேள்வி சொல்றேன், பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லையான்னு கேட்கக்குள்ள நான் யோசிக்கிறேன் மனசுக்குள்ள என்னன்னு சொன்னா, ஏன் இப்படி கேட்காங்க? ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு உண்டு, அவங்களா சொல்லுவாங்க எல்லாரும். என்ன இது? இப்ப நண்பர் ஒருவன் என்கிட்ட வந்து கேட்கக்குள்ள என்ன இல்லைங்க அவனுக்கு பிள்ளை இல்லையாடான்னு கேட்கக்குள்ள எனக்கு ஒரு மனதுக்குள்ள இதுமாதிரி இருக்கு எனக்கு, ஏன் அவன் கேட்க மாட்டேன் இப்படியே கேட்கான். நான் சொல்லுவேன் எனக்கு நல்ல விஷயம் நடக்கல நான் சொல்லிட்டு பகிர்ந்து கொள்ளுவேன் என் நண்பன். நான் சொல்லுவேன் அவன்கிட்ட ஒரு நாளைக்கு, அப்ப நீ கேட்கக்குள்ள நான் அவனுக்கு எப்படி ரிப்ளை பண்ற எப்படி கொடுக்குற எப்படி என்ற ஒரு மன சங்கடம் ஒன்று ஏற்படும் அந்த டைம்ல.
ஆனா இன்னொன்று உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எனக்கு குழந்தை உறந்துட்டு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு குழந்தை உறக்குறதுக்கு. அப்ப எங்கட அம்மாவுக்கு தெரியும் அந்த வேதனை, குழந்தை உறக்குறதுக்கு 10 வருஷம் ஆகுனுண்டு. ஆனா எங்கட அம்மா என்னவா இன்னொரு புள்ள இப்ப கல்யாணம் கட்டிக்கும் ஒரு 2 வருஷம் குழந்தை இல்லைண்டு நம்மளோட பிள்ளைய கிடைச்சித்தானே, நம்மளோட பிள்ளையும் 10 வருஷம் சென்று அவன் குழந்தை கிடைச்சதுன்ற யோசிக்காம நம்மளோட பிள்ளைய கிடைச்சித்தானே, என்ன உள்ள நீ 2 வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அப்படியே இருக்கிற, அந்த டாக்டரை போய் பாரு இந்த டாக்டரை போய் பாருன்றேன்னு சொல்றாங்க. நம்மளோட பிள்ளை இதைத்தானே கடந்து வந்ததுன்ற யோசிக்காங்க இல்லை.
கட்டாயம் கட்டாயம்.
அதுதான் எனக்கு கோபம் பாருது.
அதை ஒட்டு செய்யலாம்.
அப்படி இருக்க கூடாது.
சமூகத்தை நம்ம திருத்த முற்படையில நம்மளால அதுக்குள்ளே கடந்து போகணும். நம்ம இப்ப நமக்கு தெரியும் நம்ம மனசு நான் என்ன தேற்றி கொள்ற விஷயம் உண்மையாவே அந்த அந்த டைம்களில் நான் என்ன தேற்றி கொண்ட விஷயம் கதைக்கிறவங்க ஆயிரம் கேட்பாங்க. நம்மட லைஃப் நமக்கு தெரியும், நம்மடது நம்ம கடவுள் நம்பணுமா, நம்மட வேலையை பார்த்தோமா, நம்ம போய் கொண்டிருக்கணும். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டாச்சு, நம்மட வேலையை பார்த்து போய் கொண்டு கடவுள் நம்ம கொடுக்க வேண்டிய நம்ம ஓட்டுமா, நம்ம செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு நம்ம நேர்மையா உண்மையா இருந்துட்டு போய் கொண்டிருக்கிறதா இந்த அவ்வளவு வழி. இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம் ஒன்று எந்த மனதோடும் இப்படி கேட்கொள்ள வேணுட்டு ஓகே இதுதான் ஓகே கிடைக்கல எங்களுக்கு அவ்வளோதான் வாரம் போயிட்டு பாய். வேறவங்களுக்கு நம்ம கோவப்படுறதோ இல்லை ரியாக்ட் பண்றதோ எனக்கு அதெல்லாம் இல்லை, நான் அப்படி எல்லாம் செய்யல, கடவுள் நம்பி கொண்டு வந்து நான் கடைசி வரைக்கும்
அடுத்து திருந்தணுமென்று நான் சொல்ல வரல, உங்க மனசால உணர்ந்தாலே போதும். ஏன்டா அவங்களும் அந்த காலகட்டத்தை கடந்து வந்திருப்பாங்க.
இல்லை எல்லாம் நல்லவங்க இருக்க முடியாது. உலகத்துல இருக்கிற 100% ஆட்கள் எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு எப்படி நம்ம சொல்றது?
நல்லவங்களா இருக்கணும்ன்றது அவசியமே இல்லை. இதுக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, அந்த காலத்தை போல இந்த காலம் இல்லை.
அப்ப அப்படி நான் சொல்ல வரேன் என்னன்னா, அப்படி அவங்களும் இருப்பாங்கன்னு சொல்ல வரேன், மாற மாட்டாங்கன்றேன் நான்.
இருப்பாங்க தான், மாறணும் மாறணும். ஏனென்றா மாற வேண்டிய காலமாயிடுத்து. ஏனென்றா அந்த காலம் போல இல்லை. அந்த காலம் எல்லாம் அங்கட அப்பா அம்மாவுக்கு 8 புள்ளி. இந்த காலத்துல ஒரு உள்ள உறக்குறதே கஷ்டமா இருக்கு.
<laughs> உண்மை என்ன?
ஏனென்று காலம் மாறித்து உணவுகளும் தான் தூசி புகை அப்படி இப்படி என்று இயந்திரமயமாக ஆக ஆக உலகம் நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த காலத்துல ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறன்ற பெரிய விஷயமா இருக்கி.
அப்ப கட்டி நான் எங்களுக்கு ஒரு 8 மாதம் அப்புறம் குழந்தை கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள நிறைய துன்பங்கள் பட்டுனாங்க. இது அதுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகளும் வந்திருக்கு எங்களுக்குள்ள.
ஓ படாத பாடுபட்டுட்டோம்.
அதை தாண்டி என்னடா இப்போ எல்லாமே கொண்டு போய் கொண்டிருக்குள்ள நாங்கள் கதிர்காமம் போகணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்க. அப்போ எனக்கு கதிர்காமம் போகணும் வழிகூடக்குள்ள நடந்து போகணும்னு சொல்லி எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ விது சொன்னது, முருகன்ட்ட போவோம், நம்ம முருகன்ட்ட போனால் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, அவர்கிட்ட போனால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் கட்டாயம்ன்ற ஒரு நம்பிக்கை விதுக்கு இருந்தது.
அம்மாக்கள் எல்லாரும் குடும்பமா வலிக்கிட்டவங்க, அவங்களோட போக மாட்டாரு, அவங்க போகட்டும் நடந்து, நம்ம வாகனத்துல போக மாட்டோம் இல்லைன்னு சண்டை பிடிச்சி விருப்பம் இல்லாம தாத்தானா கூட்டிட்டு போனேன். அங்க போக என்ன விட முருகன் இல்ல பற்றுதல் ஆயிட்டார் அவரு. அப்படியே சாமியை கும்பிட்டா கண்ணெல்லாம் கலங்கி வரும் மத்தானுக்கு முருகன் கூட பெரிய இதுமாயிரும்.
எனக்கு இந்த முருகன்ட இல்லை இல்லை உண்மை, அந்த முருகன்ட பாட்டு படிக்கக்குள்ளேயோ இல்லை முருகன் நினைச்சாலோ எனக்கு இன்னும் தெரியல, எனக்கு ஆனந்த கண்ணீர் வரும் கண்ணில் இருந்து. இப்பயும் பாருங்க, எனக்கு கண்ணால தண்ணி வருது. எனக்கு முருகன் நினைச்சாலே எனக்கு அது ஒரு தனி ஒரு பக்தி ஒன்று இருக்கு.
ஓ
அவரை ஒரு என்ன சொல்றது, அவரை பற்றி சொல்ல வார்த்தை இல்லை எனக்கு.
ஓ
அப்படி ஒரு கடவுள் அவரு.
அங்க போனதோட புடிச்சிட்டாரு, நடந்து போனதோட முருகன் வேற புடிச்சிட்டாரு, இவரும் முருகனை புடிச்சிட்டாரு.
அந்த முருகண்ட ஒரு அருள் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். இப்போ நடந்து போகக்குள்ள பஜனை பாட்டெல்லாம் படிச்சு போவோம். படிக்கக்குள்ள கண் கலங்கும் எனக்கு. அப்படி இருக்கு அவரோட பாடல்கள்லாம். இப்போ எனக்கு இந்த கண் கலங்கதை நீங்கள் பார்த்துட்டு போய் தமிழ் கடவுள்ன்றதுக்கான அர்த்தத்தை நான் அப்போ புரிஞ்சு கொண்டேன். நான் அவ்வளோ அவரை பற்றி பேசினாலோ இல்லை அவரை பற்றி பாட்டு படித்தாலோ அவரை பற்றி நினைச்சாலே எனக்கு கண்ணால் தண்ணி வரும். என்னன்ற தானார் உணர்வு ஒன்று இருக்கு.
கதிர்காமத்து போயிட்டோம்டா வித்தியாசமா இருக்கும், எல்லாம் மாறுபட்டு தான். அந்த காட்டு வழியில போக்கலாம் முருகண்ட அருளை வடிவ உணரலாம். இப்ப இனி போறேன்டா கதிர்காமம் நடந்து போறேன்ட முடிவுக்கு வந்துட்டாரு இப்ப.
இல்லை, நான் நடந்தா போதும். நான் நடந்து போகிறத தாண்டி எனக்கு வேல் கொண்டு போன ஆசை. நான் எங்களுக்கு பிறக்க போகிறது ஒரு முருகன் தான். சொல்ல போனால் ஆம்பளை பிள்ளை எங்களுக்கு பிறக்க போகிறது. அவர் முருகன் தான் வந்திருக்காரு.
ஓ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நாங்க எங்களுக்கு போய் தான் சொல்லியாச்சு. அதுலயே
என்ன நான் சொல்லுவேன், நானும் என் மனசுக்குள்ள நினைச்சாதான் முருகன் தான் வந்து பிறந்துக்காரு நமக்கு நினைச்சேன்.
ஓ அதோடய தான் முடிவு ஒண்ணு எனக்கு தந்த முருகன் தந்திருக்காரு, முருகனுக்கு வேல் கொண்டு போகணும் நான் நடந்து என்று சொல்லிக்காரு.
நான் என்றதான் எனக்கு ஆசை.
மட்டும் இல்லை, இங்க வந்தும் நான் கந்த சஷ்டி விரதம் பிடிச்சேனா, நான் கத்தி கத்தி அழுது அழுது பிடிச்சேன். நான் எனக்கு தந்தெரியும் வந்து கோயிலுக்கு போகல, வீட்டு இருந்து கந்த சஷ்டி காலையிலையும் படிப்பேன், பின்னேரத்துலையும் படிப்பேன், இலவு ஓடுறதுக்கு முதலும் படிப்பேன். ஃபுல்லா கந்த சஷ்டி படிச்சு தான் நான் இலவு ஓட்டுறேன்.
இல்லை, இப்பயும் ஒரு செட் மூடுக்கு போகல இதுவாக தான் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
நான் 7 நாள்.
அதை எடுக்க
ஓ கந்த சஷ்டி கவசம் தாங்க. இப்போ எனக்கும் முருகன் அப்படியே நின்று மனசுல நின்றுட்டாரு. என்ன கேக்குறனால இப்ப நான் முருகன் தான் கேக்குறேன். அந்த கந்த சஷ்டி படிக்க கூட நம்மள அறியாம கண்ணால தண்ணி வடியும். அப்படி அழுது அழுது படிச்சேன் நான். வெறுத்து ஒழுவும் தண்ணியையும் அழுது அழுது படிச்சேன். அப்ப கூட அந்த வயசுல இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியல. அப்புறம் நாங்க செக் பண்ணல கந்த சஷ்டி பிடிக்க கூட எல்லாம். அதான் முருகன் அருள் சொல்லணும். 7 நாள் சாப்பிடாம இருந்தேன் நம்ம விரதம் பிடிப்போம் ஒரு வேளை சாப்பாடோட. ஒன்று நடக்கல குழந்தைக்கு, ஆரோக்கியமா இருக்கன்றதே பெரிய அருள் தான் முருகன்ட்டு. ஏனென்றுன்னா குழந்தை வயிற்றுல வச்சுட்டு எல்லாரும் கந்த குடிக்க மாட்டாங்க. நாங்க செக் பண்ணல தானே, எங்களை அறியாம தான் குழந்தை எங்களுக்கு கிடைச்சு. அப்ப எனக்கு தெரிய வயிற்றுல இருக்கண்டு அந்த குழந்தையோட நான் விரதம் பிடிச்சிருக்கேன்.
பிடிச்ச நீங்க விரதம் பிடிச்சி முடிஞ்சோடனே காய்ச்சலும் சத்தியம் பண்ண நான் சொன்னேன், விரதம் செக் பண்ணி பார்ப்போம் இது பண்ணி சொல்லு. இல்லை தான் செக் பண்ணல, எனக்கு அது அப்படி இருக்காது, நான் போவோம் டாக்டர்கிட்ட போவோம்.
போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை. வெறும் சொன்னவர் சாப்பிடாம இருக்கியல் நீங்க ஏற்கனவே விரதம் பிடிச்சி கிடந்த வாங்க வாங்கண்டு வெறும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய் விடல, வீட்டையும் செக் பண்ணுவோம். எனக்கு என்னடா ஏற்கனவே ஒருக்கா பார்த்து நம்ம கிடைக்கலன்ற ஒரு கவலையும் அதாலையும் அப்புறம் ஆற
நான் சொல்லி போனேன், போக்குள்ள சொல்லி போனேன் மோட்டோ வைக்கல பாரு நீ நமக்கு சொன்ன செக்ஸ் அங்கே போய் போகணும் சில சொல்லுவாரு.
ஓ இவரும் சொன்னவர். அதே மாதிரி எங்க மச்சால் ஒரு ஆள் என்ன விது சக்தியும் காய்ச்சலும் இருக்கி சில விட விசேஷமும். நான் சொன்னேன், அப்படி இல்லை, எனக்கு இந்த டைமுகளில் வாரதுதான் இது தடுமல் காய்ச்சலண்டு சொல்லி தான் அங்கே போனேன். அங்கே போன டாக்டர் முதலாவது கேட்ட கேள்வி, நீங்கள் செக் பண்ணி பார்த்தா?
பார்த்தீங்களா கேட்ட டாக்டர்
ஓ நான் சொன்னேன் இல்லைண்டே, ஏன் பண்ணல பெஸ்ட் அதை பாருங்கன்னு சொன்னாரு.
இல்லை.
சரியண்டு அங்கே வச்சுதான் நாங்கள் செக்.
அங்கே ஒரு அவங்க ஸ்டிக் தந்தவி என்ன அந்த செக் பண்ணி பார்க்குறது.
ஓ அது ஒரு புள்ளு தான் செக் பண்ணது. அந்த பிள்ளை ஏதோ ராசியை தெரியாம சக்சஸ் ஆயிடுச்சு, சந்தோஷமாயிடுச்சு.
அப்போ நான் ரெண்டு பேரும் தான் ஒரு தான் இருந்தாங்க செக் பண்ணக்குள்ளே.
எனக்கு அதிர்ச்சிமாயிரு சந்தோஷமாயிடுது. வேறு சொன்னது நடந்ததுன்றது உண்டு அழுகமாயிரு வந்துட்டு எதிர்பார்க்காம தானே நாங்கள் இணைஞ்ச வெறும் பக்கத்துல நிற்க வெறுக்கும் சந்தோஷம். ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒன்றும் செய்யல, அது ஆக்கிரிக்காங்க சரியான்னு போட்டு எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு டாக்டர்டையும் காட்டிட்டு குளிசையும் தந்தார். எடுத்தது சந்தோஷமா வாரம் மழை அடிச்சு ஊத்துது. அதோட வெள்ளம் போட்டது இங்கே. அதை வெள்ளத்தோட நாங்கள் வெட்ட கிளம்புல ப்ரெக்னென்ட் மாய்த்தவன் தெரியும் தானே, வெளியில வெட்ட கிளம்ப கூடாது போட்டு இங்கே வந்து ரெண்டு பேரும் அழுத நாங்கள் சந்தோஷத்துல அழுது போட்டு முதல் முதல் மாமாட்டம் சொல்லணும் ஒரு ஆசைப்பட்டவர்.
<laughs> அப்பாட்ட சொன்னாங்க.
அதால ஒரு மாமாட்ட சொல்ல போயிட்டாரு. நான் இங்க எங்கட அம்மாட்ட சொன்னேன்னா ஏன்னு சொன்னா நாங்க கல்யாணம் கட்ட முதல் இருந்து மாமா அண்ணா நீ மச்சால தான் கட்டணும்னு சொன்னா விருப்பப்பட்டவர் ஆண்டு என்னட்டை நிறைய பேரை பற்றி கேச்சிருக்காரு.
பெஸ்ட்டாக அப்பா டைம் அம்மா டைம் தான் பெஸ்ட்டாக சொன்னேன். <laughs>
அதால தான் நான் அவர்கிட்ட சொல்லணும்னு வேறு வழிக்கிட்டு போயிட்டாரு. நான் சொன்னேன், நீங்க அங்க சொல்லுங்க நான் இங்க சொல்றேன். அம்மா வந்து என்ன உள்ள போன நீங்க கேட்டா இப்படி அம்மாண்டு உள்ள அம்மா நான் எனக்கு இது இருந்த உள்ள உன்னோட சொல்லுவோம் பாப்போம்ண்டு இருந்தேன்னா ஒரு 45 நாள் போட்டுமேன்னு போட்டுதான் நான் சொல்லலை என்று சொன்னா அப்புறம் சந்தோஷப்பட்ட அவ அப்புறம் அப்பாட்ட எல்லாம் அம்மா தான் அம்மா சொன்னவ எல்லாத்தையும்.
<laughs> அதில் எங்களுக்கு பாசிட்டிவாக வந்து சொல்லி சொன்னோடனே எல்லா ஒட்டுமொத்த ஃபேமிலியும் சந்தோஷப்பட்டவங்க. என்ன இது?
ஓ ஓ இவங்களோட தங்கச்சி தம்பி எல்லாருக்கும் ஒரு அனுப்புனவர் அந்த இதை போட்டோ பிடிச்சி அனுப்பி சொன்னவர். அவங்களும் அவங்களோட குழந்தை மாதிரி சந்தோஷப்பட்டவங்க. இனி கவனமா இருக்கணும், அது இது வெளியில போகணும் அப்படி எல்லாரும் சந்தோஷப்பட்டவங்க. நானும் வரும் போய் அம்மாட்ட போய் சொல்லிட்டு வந்தேன். நாங்க பிறகு அப்ப ஓ அதான் அவங்கள அம்மாட்ட எல்லாரையும் சொல்லிட்டோம்.
எங்கட அம்மா சொன்னாங்க.
ஆனா பெருசாண்ட ஒருத்தருக்கு தெரியாது. வெள்ளம் போட்டது தானே வீட்டோட இருந்துட்டோம். 3 மாதம் ஆகணுமாம் சொல்றதுக்கு சொல்லுவாங்க. அதால நாங்க வீடியோவிலையோ அது இதுண்டு ஒன்றும் கதைக்கல நேரத்தோட 3 மாதம் ஆட்டு இருந்து போண்டு இருந்த நாங்க.
கொஞ்ச நாள் போகட்டும் தான் சொன்னேன்.
ஆனா அது ஊருக்கே தெரிய வந்து என்ன காரணம்டா அவங்க நெருங்குன உறவு ஒரு ஆள், அதாவது உங்களோட அத்தான் அக்காட கணவர் இறந்துட்டாரு.
தெரிய வந்துட்டு எல்லாருக்கும்.
என்னோட சரியான வாசம் தான் அவருக்கு.
ஆ.
அங்க என்னன்னா பிரெக்னென்ட் ஆகுனா ஒரு துக்க வீட்டை போப்படாண்டு இங்க சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
பழைய சம்பிரதாயங்களை நம்ம கடைபிடிக்கணுமே, தற்செயலா ஏதாவது நடந்தாலும் நாங்க சொன்ன கேட்கல அப்படி நடந்து தண்டு சொல்லுவாங்கன்னு போட்டு நான் போகல.
ம்.
அங்க போனா எங்க விது எங்க விதுன்னு எல்லாரும் கேட்க தொடங்குனா வேற வழி இல்லை, வேற சொல்லித்தாரு இந்த காரணத்தால நான் வரலன்னு.
அதான் இறப்புன்றது எல்லா மனிதனுக்கும் பொதுவான நினைவு, அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளதான் வேணும். ஆனால் அவர் இல்லாதது ஒரு மிஸ் பண்றேன் நான் தானே. அப்போ அவர் இப்போ இருந்திருந்தா சந்தோஷப்பட்டுருவாருன்னு நிறைய சந்தோஷப்பட்டுருவாரு.
ஓ சந்தோஷப்பட்டிப்பாரு.
ஸ்கேன் பண்ணி பார்க்க போகக்குள்ள எனக்கு ஃபெஸ்ட் புது அனுபவமாக இருந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் இந்த வசந்தராஜா டாக்டர் வந்து இது அவர்கிட்ட நாங்கள் செக் பண்ண போனாங்க.
அது வந்து களுவாஞ்சூர் அஞ்சனாண்டு ப்ரைவேட்டா.
களுவாஞ்சிக்குடியில் அஞ்சனா ஹாஸ்பிட்டல். ம். ஆ.
அது என்னன்னு நாங்கள் அக்கா தான் ரெக்கமெண்ட் பண்ணு அவர்கிட்ட போக சொல்லி. ஏன்டா அவங்களுக்கும் இப்போதான் தம்பி பிறந்தது, 2 மாதம் ஆகுது.
ஆ. ஆ. ம்.
அவங்களும் வசந்தராசா டாக்டர்கிட்ட நான் காட்டுறாங்க. அடுத்து நீங்கள் முதல் குழந்தைண்ட கூட குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், சரியான இடத்துல தங்கியிருக்கோண்டு ஒருக்கா செக் பண்ணி பார்க்குற நல்லம், அதால் அவர்கிட்ட போய் காட்டுங்கண்டு நாங்கள் அந்த டைமுக்கு அஞ்சனா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் டாக்டர் இருக்காராமண்டு அங்கே போய் நாங்கள் செக் பண்ண.
அப்போ நாங்கள் செக் பண்ணி கொண்டு இருக்கக்குள்ள படுக்க கீழே அந்த பெட்டில் படுக்க இது. அப்போ அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே வச்சு டாக்டர் அப்படியே எங்களை அப்படி குழந்தைய திருப்பி காட்டினாரு அந்த கம்ப்யூட்டர் அந்த இது.
ஓ இவர் இருந்துட்டாரு,
எனக்கு அப்படியே இதயம் படக் படக் கிடையாது துடிச்சிக்கிறாப்பா எனக்கு.
இவருக்கு தெரியாது அதை போய் பார்க்கலான்னு இவருக்கு தெரியா இருந்துட்டாரு.
ஆ, ஆ.
டாக்டர் கூப்பிட்டாரு, வாங்க நீங்க பார்க்கலாண்டு.
பார்க்கலாம் கூட எனக்கு இது ஒரு படபடப்புமா இருந்திருக்கு, இருந்து படபடப்புமா இருந்தது எனக்கு.
பார்க்க இவருக்கு ஒரு வித்தியாசமான இது மாதிரி.
அப்போ போய் அப்படியே அந்த கம்ப்யூட்டர் அப்படி திருப்பி காட்டினார் அவர். பார்க்கக்குள்ள எனக்கு என்னுடைய நேரடியாக அப்படி பார்த்தேன்னு அப்படியே தெரியுது. அப்படி சின்ன ரூம் அந்த இதயம் ஹார்ட் பீட் அப்படி தெரியும் உள்ள சந்தோஷமா இருக்கும்.
ஓ எனக்கு
அடுத்த டென்ஷன் இருந்தது, ரெண்டு சேர்ந்து இருந்தது கலந்து.
எனக்கு என்னடா அந்த குழந்தை இதெஞ்சு தண்டு ஒரு இது மாதிரியே இல்லை, நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு இதுல இருந்து நான் அங்க போய் பார்க்க அந்த கரு தெரியுது, வேற அதை பார்க்காரு. அப்ப அந்த ஒரு சந்தோஷம் எப்படி இருக்கும்? எனக்கு ஒரு வித்தியாசமா நான் சிரிச்சேன். கொப்பி மாதிரி நமக்கு ஒரு கொப்பி தந்து அந்த கொப்பில போட்டோ ஓட்டி தர்றாங்க.
ஒவ்வொரு ஸ்கேன் பண்ணக்குள்ளேயும் ஒரு ஃபோட்டோ ஒன்று தருவாங்க, சின்ன ஃபோட்டோ ஒன்று தருவாங்க.
நம்ம பார்க்கல எத்தனை வளர்ச்சி வீதம் எப்படி இருக்கு ரெண்டு குழந்தைய ஒரு சந்தோஷம்.
ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் போகக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வரும்.
ஆ.
அதை பார்க்கக்குள்ள வித்தியாசம் இப்படி இருந்தது இப்ப இப்படி இருக்கேன்றக்குள்ள ஒரு சந்தோஷம், குழந்தை வளர்ச்சி அடைஞ்சு வருது என்று.
ஆ. ஆ. என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்ல வேண்டியது, 1 இயர்ல நமக்கு கிடைக்க வேண்டிய கிடைக்கும் கட்டாயம். அதுக்குள்ள நம்ம எந்த ஒரு யோசனையும் யோசிக்கப்படாது. நம்ம உடம்புல பிரச்சனை இருக்கா இல்லை எந்த வகையிலேயே நமக்கு பிரச்சனை இருக்குன்னு யோசிக்காம ஒரு 1 இயர் வெயிட் பண்ணி பார்க்கணும். என்ன
உடம்பை விட மனசை சந்தோஷமா வச்சுக்கணும். நம்ம சந்தோஷமா இருந்தா நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஓ
லாஸ்ட் 1 இயர் நீங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு பிறகு நீங்க டாக்டர்கிட்ட போகிறதோ வேற டாக்டர் ஆலோசனைகளை பண்ணலாம் நீங்க.
ஓ பரவாயில்ல. அடுத்த யோசிப்பியல் பேர் என்ன ப்ரைவேட்டாக தான் போகிறாங்க ஓலன்னு நினைப்பியல்.
ம்.
அப்படி இல்லை, நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறோம்.
ஆ.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் கிளினிக் வைக்காங்க. நான் முதல் முதல் கர்ப்பமாக இருக்கிறாள், எனக்கு கொஞ்சம் பயந்தானே, அதால் அந்த ஒரு மாத கேப்புக்குள்ளே ப்ரைவேட்டாகவும் போய் செக் பண்ணி கொள்கிறேன்.
ரெண்டு இடத்தையும் போடுறாங்க, கவர்மெண்ட்டுக்கு போடுறாங்க.
கவர்மெண்ட்டுக்கும்
இங்கேயும் போடுறாங்க, ரெண்டு இடத்தையும் போடுறாங்கன்னு.
ஓ, என்ன முதல் கர்ப்பம் தானே, நம்மளுக்கு எப்படி இருக்கணும் என்னன்னு தெரியாதானே. பயத்துல நான் பிரைவேட்டுக்கும் போறான், கவர்மெண்ட்டுக்கும் போறோம். எவ்வளவோ குழந்தை எல்லாம் எங்களுக்கு நிறைய அந்த நவீன முறை மருத்துவம் எல்லாம் வந்திருக்கு தானே, அதெல்லாம் இப்ப அங்க வந்தது களுவாஞ்சிக்குடியில அப்படி செஞ்சு கொண்டிருக்காங்க. அப்ப அங்க போறதுதான் நம்மளுக்கு சிறந்தது. அதுக்கு போய் அதுக்கும் போறோம் நாங்க, பிரைவேட்டாகவும் போய் கொண்டிருக்கோம். அதே மாதிரி ஊர்ல தனி ஒரு ஒப்பிஸ் ஒன்று இருக்கும், சுகாதார பிரிவு உண்டு. அங்கேயும் கிழமைக்கு கிழமை நடந்து கொண்டிருக்கு கிளினிக். அதுக்கும் போகணும், அதுக்கும் போறேன் நான், எல்லாத்துக்கும் போய் கொண்டிருக்கேன் நானும். பயந்தானே நமக்கு. நம்ம இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
ஐயோ போதானே கட்டாயம். இருக்கு நம்ம பிள்ளையும் ஆரோக்கியமாக இருக்கணும் கட்டாயம்.
அதே மாதிரி சந்தோஷமா வச்சுக்கொள்ளுங்க மனசு.
பார்க்கத்தானே வேணும்.
நம்ம கவலைப்பட்டா குழந்தையும் கவலைப்படுமா, நம்ம அழுதா குழந்தை அழுமான்னு சொல்றாங்க. நமக்கு வயிற்றுல இருக்கிற உள்ளைய பற்றி நமக்கு தெரியாது தானே. டாக்டர்மார் சொல்றாங்க, நிறைய ஆலோசனை தராங்க. அதை நம்ம கேட்டுக்கொள்ற இல்லை, நமக்கு நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டோம்.
அப்போ எல்லாரும் இப்போ எங்கட என்ன சொல்கிறது, இப்படி நியூஸை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க என்ன?
ஓ, அடுத்த இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் நான், எனக்கு கோவம் கூட வார சத்தம் போட்டு நிறைய கதைக்கிறேன்னா அம்மா அப்பா சொல்லுவோம், கதைக்காத, சத்தத்தை குறை, கோவப்படுற குறைண்ட. அந்த பழக்கத்தை கொஞ்சம் குறைக்கிறது கஷ்டமா இருக்கு. ஆனா மெல்ல மெல்ல நான் குறைச்சு கொண்டு வாரேன். நீங்களும் கோவங்கள் கூட படுறவங்க குறைச்சு கொள்ளுங்க, சத்தம் போடுற குறைச்சு கொள்ளுங்க. உங்களோட குழந்தைக்கு தான் ஆரோக்கியம் அது. நானும் முடிஞ்ச வரைக்கும் அதை குறைச்சு கொள்றேன். எனக்கு இன்னும் அந்த பழக்கம் போகுது இல்லை என்னை தாண்டி.
போவோம் போவோம் போவோம். ரெட்டிப்பு மகிழ்ச்சி வேணும் சொல்ல போடுறாங்க.
ஓ, வளகாப்பு என்னடா முதல் குழந்தை தானே எங்களுக்கு, அதால நாங்க வளகாப்பு செய்யணுமென்று ஆசைப்பட்ட நாங்க.
என்ன சொல்லுங்க நீங்க? என்ன வளகாப்பு வளகாப்பு செய்ய போடுறாங்கன்னு.
அப்ப ஆசைப்பட்ட அதாலாம் முதலாவது இந்த வீடியோ போடுறதுக்கே காரணம். திடீரெண்டா படுத்தா அப்ப வளகாப்பு வீடியோ ஒன்று போட்டோன்னே என்னடா அவங்க ப்ரெக்னெண்டா இருந்தது நமக்கு தெரியும், வளகாப்பு வீடியோ ஓட்டிக்காங்க, நீங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றால இந்த கதையை நாங்க சொல்ல வந்தேன். இப்போ 7 மாசத்துல இப்பதான் ஸ்டார்ட் ஆகி 7 மாசம் எனக்கு 7 மாதத்துல இல்லை 9 மாதத்துல வளகாப்பு செய்யணுமாண்டுவாங்க. அதால நாங்க 7 மாதத்துல செய்வோம்னு முடிவு பண்ணிருக்கோம். இப்போ நானே தொடங்கிருக்கி இந்த 7 ஃபிக்ஸ் பண்ணல, இந்த 7 மாதம் முடிகிறதுக்கு இடையால ஒரு நாள்ல வளகாப்பு செய்வோம்.
டேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணல நாங்கள்? டேட் என்ன
அதுக்கான அப்டேட் எல்லாம் வரும்.
செய்வோமா? வரும்.
இந்த ஊர்ல சுகாதார பிரிவு நிலையம் ஒன்று ஒன்று இருக்கு. அங்க போய் 18ஆம் ஆண்டு சொல்றாங்க. இப்போ எனக்கு எங்கட அக்கா சொன்ன போய் 18ஆம் ஆண்டு, நான் பதிய சொன்னவங்க வெல்லாவெளியில இருக்கிறதுக்கு போங்க நீங்க. வெல்லாவெளிக்கு போன 2 பேரையும் செக் பண்றாங்க, என்ன வருத்தம் இருக்கு, சரியான உடல் இதுகளோட இருக்காங்களா, உடல் பருமனோட இருக்காங்களா, நோய் இருக்கா, எல்லாம் செக் பண்ணி போட்டு ஒரு புக் தந்தவங்க நிரப்ப சொல்லி அதுல எனக்கு ருபல்லாண்டு போட்டிருக்கேன், போட்டதா ருபல்லா ஊசி போட்டிக்காங்களான்னு கேள்வி வந்தது.
நோய்கள் இருக்கா, ஓ.
எல்லாரும் பயத்துல கேட்க மாட்டாங்க, பொய்ய போட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு டவுட் தானே, தெரியாது நம்ம செய்வான்னு போட்டு நான் அவட்ட கேட்டேன், ருபல்லாண்டா எனக்கு என்னன்னு தெரியாதுண்டு. அவ கேட்டா ஸ்கூலுக்கு போகலையா நீங்க படிக்கலையாண்டு. நான் சொன்னேன் இப்படி 7 மட்டும் படிச்சேன், 7ஆம் ஆண்டு ஊசி போட்டேன். 7ஆம் ஆண்டு ஒரு ஊசி போட்டு எனக்கு ஞாபகம் இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் காய்ச்சல் வந்தது, எனக்கு வரல, நான் போடல, மறந்து, நல்ல ஞாபகம் ஆண்டு கேட்டோம்.
ம்.
அப்போ சொன்னாங்க இப்போ போடுங்க அந்த ஊசி, நீங்க கல்யாணம் கட்ட முதல் போட்டிருந்தா நல்ல உங்களுக்கு. இப்போ குழந்தைகள் உருவாகுனா அந்த ருபெல்லா இன்ஃபெக்ஷன் வருது, அதுக்காக தான் போடுறேன். நீங்க கட்டாயம் போட்டிக்கணும். இப்போ போடுங்க இந்த ஊசி. இல்லை நீங்க ஒரு வெளியில இருக்கக்கூடிய அது போட்டிருந்தா உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஸ்கூலுக்கு போகாத ஆக்களுக்கும் அனௌன்ஸ் பண்ணி ஊர்ல போட்டவங்க உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டாங்க. நாங்க என்ன ருபெல்லாண்டு சும்மா அனௌன்ஸ் பண்ணி தெரியாது என்னத்துக்காக போடுறாங்கன்ட்டு ஸ்கூல்ல சொல்றேன்.
நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க, அந்த பிள்ளை அதால பாதிக்கப்படும்.
ஓ
அதால நீங்க ஒரு 3 மாசம் வெயிட் பண்ணிட்டு பிறகு நீங்க pregnancy ட்ரை பண்ணணும்னு சொல்லி டாக்டர் சொன்னபடியாக தான் நாங்கள் டாக்டர் சொன்னதால நாங்கள் கொஞ்சம் டிலே பண்ணி அந்த ஊசை போட்டு தான் அப்புறம் ட்ரை பண்ணாங்க.
ஓ
எல்லா செல்வங்களும் இருந்தாலும் கூட நமக்கு இப்போ இவ்வளோ பணம் காசு சொத்து பத்து எவ்வளோ இருந்தாலும் கூட அந்த ஒரு பிள்ளை செல்வம் ஒன்று கிடைக்கக்குள்ள மனம் திருப்தியாக இருக்குமே.
ம்.
அந்த பிள்ளை வந்து விளையாடக்குள்ள அந்த வீடே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கு.
அது நீங்க புதுசா யாராவது இப்ப திருமணமாகி குழந்தைக்கு முயற்சி செய்வீங்க, ப்ரெக்னெண்டா இருப்பீங்க, எல்லாருக்கும் எல்லாம் நல்லதா நடக்கணும்னு கடவுளை நம்பிராக்கி
ம். எங்களோட கடவுளை பிரார்த்திச்சு கொண்டு உங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். அதே மாதிரி உங்களோட உறவுகள் நிறைய பேர் பார்ப்பீங்க. எங்களுக்கும் ஆரோக்கியமாக ஒரு பிரச்சனையும் இல்லாம குழந்தை பிறக்கணுமென்று கடவுளை நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்க.
பிறக்கணும் வந்து
எங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்க.
வேண்டிக் கொள்கிறேன். எங்களுக்கு நல்லது நினைக்கிற எங்களோட அன்பான இந்த எங்களோட சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் எங்களோட நன்றிகளை என்ன
நன்றி. எங்களோட கதை எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு.
கேட்டதுக்கு, என்ன பொறுமையாக இருந்து கேட்டதுக்கு.
ஓ
இது அம்மா வரா இது
ம்.
என்னம்மா?
அது என்னடா வயது போனா ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, கொஞ்சம் மெல்ல மெல்ல நடந்துடணும் சொல்றவங்க. அதால ஒவ்வொரு நாளும் காலையில வீட்டை வந்து அங்க குளிக்க வரவங்க.
ஓ
அங்க சித்திட்டா இருக்கிற அம்மா அங்க இருந்து இங்க வருவாங்க குளிக்கிறதுக்கு. கொஞ்சம் நடப்பயிற்சி மாதிரி குளிச்சுட்டு ஓ கொஞ்சம் எங்களோட வந்து காய்ச்சிட்டு இருந்துட்டு குளிச்சுட்டு அங்கால பிள்ளைகளையும் பார்த்துட்டு சச்சையும் தம்பியையும் பார்த்துட்டு போவாங்க.
உடற்பயிற்சி ஆமா. என்னடா அம்மா, நாங்கள் இப்போ என்ன வீடியோ செஞ்சு விட்டுருக்கோம்டா, எங்களை நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் என்ன உங்களுக்கு குழந்தை கிடைச்சதா குழந்தை கேட்டுக்கொண்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ அதுதான் நாங்கள் இப்போ நம்மளோட வீடியோ பார்க்குற சொந்தங்களை சொல்லி கொண்டிருக்கோம். இப்போ எங்களுக்கு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், எங்களோட அந்த பழைய மெமரிஸை நாங்கள் இப்போ ஞாபகங்களை பகிர்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அப்பமா எவ்வளோ சந்தேகப்படுறீங்க எங்களுக்கு எவ்வளோ உங்களை
நல்ல நல்ல சந்தோஷம். கூட்டின வாசல்ல சிறு அது வைக்கிறதுக்கு உள்ள எல்லாமே எத்தனை பேர் தவம் இருக்காங்க.
இருக்காங்க கட்டாயம். அதை நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
ஓ,
அப்பமா என்ன சொல்ல வந்தோம் என்ன சொல்லுங்க.
பிரியந்த சந்தோஷத்தையும் பார்த்து அவன் குழந்தையும் பார்க்கணும்,
ம் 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 கட்டாயம் பாப்போம் பாப்போம் எல்லாம் பாப்போம்.
இலவசந்தையும் பார்க்கணும்.
எல்லாம் சின்ன அவ்வளோ
தினேகா கயனா இவ்வளவையும் பார்த்துட்டேன்டா நான் செத்து தான் போனாலும் எனக்கு சந்தோஷம்.
அதே அந்த இப்போ எல்லாம் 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 பார்ப்பேன், மிக விரைவில் எல்லாரையும் பார்ப்பேன்.
அதான் கவலை, வேற ஒரு கவலையும் இல்லை.
ம். உங்களுக்கு முதலாவது பிள்ளையில இருக்கிற பாசம் அதிகமா இல்ல கடைசி பிள்ளையில இருக்கிற பாசம் அதிகமா? எந்த பிள்ளை இருக்கிற பாசம் அதிகம்?
முதல் பிள்ளையெல்லாம் பாசம் அதிகம்,
ஏன் ஏன் எல்லாம் பிள்ளானே, எல்லாம் சேம் தானே?
எல்லாம் பிள்ளை தான். முதல் கண்ட தெய்வம் அதுதான்.
அப்படியோ?
ஆ, முதல் எல்லாரும் தான், நீ தான் நான் தான் சொல்லலையோ.
முதல் கண்ட பிள்ளை தான் பாசம் அதிகமா இருக்கு. எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குமோ? ஆ.
ஆ, அண்ணனோட பாசம், என்னோட பாசம் இல்லை.
என்ன அந்த தாய்மை என்றதை முதலா கொடுத்து வர என்ன?
அந்த இந்த அந்த
அவர் முதல் பிள்ளை
புள்ளைக்கு உணர்வு பிடிபட்டு எல்லாரும் நல்லா வாழ வேணும்னு சொல்லி பிள்ளைகளை வாழ்த்துக்கள்.
வாழ்த்துங்கள். ஆனா கடைசி பிள்ளையா பிறக்க கூடா அரை கழிவு கடைக்கோடு அதை எடுத்து வா இதை எடுத்து வா, நம்மட அக்கா நீ நம்மட அண்ணன் தானே, நம்மளை கழிச்சு வைப்பாங்க கடைசி வரைக்கும் நம்ம கழிவா.
மூத்தவனா பிறந்தாலும் இளையவனா பிறந்தாலும் இளையவன் தான் நாய்க்குட்டி போல பிறகால ஓடி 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 திரிவான்.
அப்படி சொல்றீங்க. இளையாக்கள் தான் இது ரெண்டு சொல்றேன் குறைவு. என்ன பொறுத்த இளையாக்களுக்கு செல்லம் கூட ஒரு ரெண்டு அடிக்க மாட்டாங்க.
செல்ல
அப்படி யாரு சொன்ன உங்களுக்கு? அப்படி யாரு சொன்ன? அப்படியே இல்லை. அவளை கடைக்கு போயிட்டு வா, அவளை போக்காட்டு அவனை போக்காட்டு, நீ தானே உள்ள சின்ன பிள்ளை, அவிய பெரிய ஆக்கள் தானே, இவளை போயிட்டு வா உள்ள அப்படித்தான் என்ன கிடைக்காதா?
அப்படியே
நம்மட அக்கா நீ இது பழசு அவிய போட்டு கழிச்சே தருவாங்க நமக்கு போட.
நான் சொல்லியிருக்கேன்,
அம்மா
அது இப்ப
அம்மாளே நல்லாக பிறந்து வளர்ந்து நீயே தாய் வேற கண்டு வேற ஆக்கி தந்துடுதாயே என்ற
என்று கும்பிட்டு கொண்டே அம்மா
அதுதான் இப்ப வந்து இந்த பிள்ளை வந்து எங்களுக்கு மூன்றாம் தலைமுறை. முதல் தலைமுறை அம்மாக்கள், ரெண்டாம் தலைமுறை, அடுத்து நம்ம மூன்றாம் தலைமுறை, குழந்தை நாலாம் தலைமுறை.
தலைமுறை pregnancy அண்டு கிளினிக்கு போய் கேள்விப்பட்ட அன்றைக்கு எனக்கு ஒரு மனதில் ஒரு ரெண்டு சொல்றேன் சந்தோஷம் இருந்ததா, சந்தோஷம் தாண்டி பயம் ஒன்று இருந்தது.
சந்தோஷம்.
இது அப்பா அப்புறம் இனி நம்ம என்ன சொல்றது சில விஷயங்கள் நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டது எனக்குள்ள. இப்போ முதல் இருந்ததுக்கும் ரெண்டு சொல்றேன், முதல் நான் கல்யாணம் முடிச்சு நம்ம இருக்கிறதுக்கும் பிள்ளை பிறக்க போக வேண்டிய ஒரு பயம் ஒன்று வந்தது. நம்ம இனி பிள்ளைக்காக வாழணும் ஏன்னா அதுக்காக உழைக்கணும், சேர்த்து வைக்கணும், பிள்ளைகளுக்காக பிள்ளைகளெல்லாம் வைக்கணும்.
வாழணும், உழைக்கணும், குடிக்கணும், நல்லா வைக்கணும் பிள்ளைய.
என்ன ஒரு நல்ல ஒரு தகப்பனா இருக்கணும் அம்மா. இப்போ நம்மளோட அம்மா அப்பா நம்மளை வளர்த்துற மாதிரி நம்மளும் நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும்.
சொல்லி
ஒரு நல்ல வழியை காட்டணும் நம்ம பிள்ளைகளுக்கு. நம்ம நல்ல வழியில போனாலே நம்ம பிள்ளைகளும் நல்ல வழியில போவோம். அப்போ நான் எவ்வளவு நேரம் எங்களோட ஒரு என்ன சொல்றேன் சந்தோஷமான ஒரு நினைவை பகிர்ந்து கொண்டோம் உங்களோட.
ஓ
அப்போ எல்லாரும் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கான விடையும் கிடைச்சிருக்கும். நிறைய நாள் கேட்ட கேள்விக்கான பதிலும் சொல்லியாச்சு.
ஓ
வெளியே என்ன வேற என்ன என்னம்மா
வேற என்ன சொல்றேன், வேற என்ன?
நீ அடுத்த வீடியோவில் தான் சந்திக்கணும்.
அடுத்த
சமையல்
சந்திக்கொண்டே
வீடியோவில் சந்திப்போம்.
வீடியோவில் சந்திக்கும்.
நீ என்றும் அன்பா இருக்கும். நீங்கள் எங்களோட உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். எப்பயுமே எங்களை வீடியோ பார்க்குற மட்டும் இல்லாமல் நீங்கள் கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஓ
ஏன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகணும். ஒரு தடவை நான் சொல்கிற விஷயம் தான், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
ஏண்டாப்பா உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் நாங்கள் போடுற வீடியோ உடனே பார்க்கலாம் நீங்கள்.
வீடியோக்கள் எல்லாம். அப்போ எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம் நாங்கண்ணே. எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.
பாய்.